வெள்ளித்திரை போலவே சின்ன திரையில் பிரபலங்கள் ஜோடியாக நிஜ வாழ்க்கையிலும் இணைகிறார்கள். அப்படி சின்ன திரையில் நிஜ வாழ்க்கையில் இணைந்த ஜோடி சஞ்சீவ் மற்றும் Alya Manasa. இவர்கள் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்த ராஜாராணி தொடரில் முதல் முறையாக ஜோடியாக நடித்தார்கள். அதில் அவர்களுக்கு ஏற்பட்ட நட்பு அப்படியே காதலாக மாறி திருமணத்தில் முடிந்தது. இருவருக்கும் திருமணமாகி ஒரு மகள் மற்றும் மகன் உள்ளார்கள். அண்மையில்தான் மகன் பிறந்தான். பிரசவத்திற்காக Alya Manasa கமிட்டாகி இருந்த ராஜாராணி டூ சீரியலில் இருந்து விலகினார். அடுத்து எந்த தொடர் நடிப்பார் என தெரியவில்லை. ஆனால் சஞ்சீவ் தற்பொழுது சன் தொலைக்காட்சியில் கயல் தொடரில் முக்கிய நடிகராக நடித்து வருகிறார். அதோடு இருவரின் திருமண நாள் இன்றுதான். எனவே அவர்கள் சுற்றுலா சென்று தங்களது சந்தோஷமான நாளை கொண்டாடி வருகின்றனர். சஞ்சீவ் தனது மனைவிக்கு கியூட்டான பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்து கூறும் வீடியோவை அவரது இன்ஸ்டாவில் பதிவு செய்துள்ளார்.